இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய Semiya Kesari எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு அதிக டைம் எடுக்காதுங்க, ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த கேசரி சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. இப்போது Semiya Kesari செய்கிறதுக்காக ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் நல்லா சூடானதுமே இதில் கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த முந்திரி பாதாம் நல்லா வறுப்பட்டு வர வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. இதுக்கப்புறமா உலர்ந்த திராட்சை ஒரு அஞ்சாறு உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கோங்க. இதையுமே சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுமே இப்போ நெய்யிலேருந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பெல்லாம் வெளியில் எடுத்துடலாம். இப்போ முந்திரி எல்லாமே நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் ஸ்டவ்வை நல்லாவே குறைச்சி வச்சுட்டு இந்த முந்திரி உலர்ந்த திராட்சையை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. எப்போதுமே வீட்டில் கேசரி செய்யும்போது ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பெல்லாம் நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் இருக்குது. இதில் வந்து நீங்கள் அப்படியே வேஸ்ட்டு பண்ணாமல் ஒரு கப் அளவுக்கு சேமியா சேர்த்து இந்த நெய்யிலே வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் சேமியா எடுத்திருக்கேன். இந்த சேமியாவை சேர்த்துட்டு நல்லா இப்படி வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த சேமியா நல்லா வறுத்துக்கோங்க. சேமியா வறுக்கும்போது லேசாக நல்ல ஒரு கலர் மாதிரி உங்களுக்கு வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. சேமியா இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு நீங்கள் கேசரி செய்யும்போது கேசரி உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ சேமியா நல்லாவே வறுப்பட்டுருச்சு. இதை வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ அதே பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் சேமியா அளந்து எடுக்கிறீங்களோ ஒரு கப்பு சேமியானா ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியோட அளவு வந்து கேசரிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாகவே கேசரி கலர் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து எல்லோ கலர் சேர்த்துருக்கேன், நீங்கள் சிவப்பு கலர் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ இந்த ஸ்வீட் சாப்பிடல உங்களுக்கு நல்லா இனிப்பாக இருக்கும். இப்போ இதெல்லாமே சேர்த்து கரண்டி வச்சு இந்த மாதிரி ஒரு டைம் கலந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் சேமியாவை சேர்த்துக்கிறணும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதுக்கப்புறமா வறுத்து வச்சுருக்க சேமியாவை அப்படியே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த கேசரியை இப்படி நல்லா கலந்து கொடுத்துருங்க. சேமியா நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் தான் இதில் சர்க்கரை சேர்க்கணும். ஃபஸ்ட்டே நீங்கள் சர்க்கரை சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சேமியா வந்து வேகாது. அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா சேமியாவை வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சர்க்கரை சேர்த்து இந்த கேசரியை கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த சேமியாவில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. இதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு வெள்ளை சக்கரை நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு கப் அளவுக்கு சேமியானா அரை கப் அளவுக்கு இனிப்பு வந்து கரெக்டான அளவாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை இனிப்பு பத்தலைன்னா நீங்கள் கூடுதலாக கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ மீதம் இருக்க ரெண்டு ஸ்பூன் நெய்யுமே இதில் சேர்த்துட்டு இதுக்கப்புறம் வறுத்து வச்சுருக்க முந்திரி பாதாமெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், இந்த கேசரியில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக உதிரி உதிரியான Semiya Kesari ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சேமியா கேசரியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கேசரி ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாவே கெட்டியாக ஆரம்பிச்சிரும். இந்த Semiya Kesari செய்ய அதிக பொருட்களே தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.